வணக்கம், welcome to Shanu Samayal. இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்நாக் பார்க்க போகிறோம். Bread pakora எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் கடலை மாவு, அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் மட்டும் பேக்கிங் சோடா, அப்புறம் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை கொஞ்சம். இதை ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கணும். நம்ம யூஸ்வலாக பஜ்ஜி போடுறத விடவே கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் இந்த மாவு. நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு நான் இன்னும் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்து இதை கரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் நீங்கள் இதை கரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம ப்ரெட்டை வந்து முக்கி போடுறதுக்கு அப்போ தான் வசதியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் திக்னஸ் மாவு. அடுத்து வந்து நான் ஒரு 2 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு இப்படி க்ராஸாக கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஸ்கொயராக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ட்ரையாங்கிளாக கிடைக்கும். இந்த ஒரு துண்டை எடுத்து நல்லா அந்த ப்ரெட்டை வந்து அந்த மாவில் ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி இப்படி முக்கி எடுத்து சூடாக இருக்கிற எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு பக்கம் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா மெதுவாக அதை திருப்பி போட்டுடணும். ஸ்டவ்வை கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சு இதை பொரித்து எடுக்கணும். நீங்கள் இன்னும் கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்ல பிரைட் கலரில் கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரெட் துண்டுகள் எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். இது சூடாக வந்து ஒரு டொமேட்டோ சாஸோடு சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெஸ்ட்டு டீ டைம் ஸ்நாக்கு. பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சுவையான onion samosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப குறைவான பொருட்கள் வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் நான் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுக்கிறேன். இது மைதா மாவில் பண்ணாமல் கோதுமை மாவில் பண்ணுறதுனால இன்னுமே நல்ல சத்தானது. கூட இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டணும். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடாக இருக்கிற எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது மறுபடியும் அந்த எண்ணெயெல்லாம் மாவோட ஒன்றா கலக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா தான் தண்ணி சேர்க்கணும். நான் 1 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு பிசைஞ்சுக்கணும்.
நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு ஈரமான காட்டன் துணியோ இல்லை பேப்பர் டவலையோ போட்டு மூடி வச்சிருங்க. அடுத்து ஒரு பேனில் நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் மெல்லிசாக, அதை சேர்த்துடலாம். இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுறணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டோம்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். நல்லா ஒரு நிமிஷம் பக்கம் வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள்லாம் சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுறணும். இது ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அது நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயத்துலேருந்து எப்பவுமே வந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அதனால் இதை அப்படியே நம்ம ஸ்டஃபிங்காக வைக்க முடியாது. இது கொஞ்சம் கெட்டியாகணும். அதுக்காக நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிகப்பு அவல் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இதே அளவு வெள்ளை அவலும் சேர்த்துடலாம். இப்போ அவல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம்னாலே தெரியும் ஸ்டஃபிங்லாம் வந்து நல்லா உதிரி உதிரியாக அந்த நீர் சத்தெல்லாம் போய் நல்லா நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். கடைசியில் கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டஃபிங் கொஞ்சம் ஆறணும், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போது ஒரு 15 நிமிஷமாக மாவு நல்லா ஊறிடுச்சு, இன்னுமே நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் இதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சிட்டு இந்த மாவை வந்து 4 உருண்டைகளாக நான் பிரித்து வச்சுக்க போகிறேன். இப்போது எல்லா உருண்டைகளையுமே வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா ஸ்மூத் பண்ணி இப்படி பால் மாதிரி உருட்டி வச்சிடலாம். இப்போது நம்ம சப்பாத்தி தேய்க்கிற வரைக்கும் இதை வந்து மூடியே வச்சுருங்க. இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நான் கோதுமை மாவில் தொட்டி எடுத்திருக்கேன். இதை நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கணும். ஆனால் எவ்வளோ மெல்லிசாக தேய்க்க முடியுதோ அவ்வளோ மெல்லிசாக தேய்க்கணும். அப்போ தான் வந்து நம்ம இந்த samosa வந்து நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு மெல்லிசாக நான் தேய்ச்சிருக்கேன். இப்போது இதை வந்து 4 பக்கமும் அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ மீதி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த மாவை நம்ம தனியாக வச்சு அதையும் இதே மாதிரி தேய்ச்சி இந்த மாதிரி கட் பண்ணி samosa ஷீட் ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தியை வந்து தோசைக்கல்லில் போட்டணும். தோசைக்கல் வந்து ரொம்ப ரொம்ப லோ ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து இது சப்பாத்தி வந்து வேகக்கூடாது. லேசாக அந்த ஒயிட் கலர் ஸ்பாட்ஸ் வர வரைக்கும் மட்டும்தான் இருக்கணும். ஒரு 30 செகண்ட் இருந்தால் போதும். இப்போ லேசாக அந்த ஒயிட் ஸ்பாட்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இப்போ உடனே வந்து நம்ம இதை திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமும் அதே அளவு டைம் மட்டும் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ எடுத்துடலாம். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதுக்கு மேலே வந்து நம்ம குக் பண்ணக்கூடாது. இப்போ இதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சிருக்க மாவை எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு எடுத்தாச்சு. எனக்கு வந்து மொத்தம் 5 ஷீட் கிடச்சிருக்கு. ஏன்னா கட் பண்ண மாவெல்லாம் சேர்த்து நான் கடைசியில் மறுபடியும் தேய்ச்சி எடுத்ததுனால 5வது ஷீட்டாக ஒன்று எக்ஸ்ட்ரா கிடச்சிருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு இதை வந்து 3ஆக கட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி இப்படி பெரிய பெரிய நீல நீல ஸ்ட்ரிப்ஸாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து ஒரு குட்டி பவுலில் 3 டீஸ்பூன் மைதா மாவும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இதை வச்சு தான் நம்ம samosa வந்து சீல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது samosa செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஷீட் எடுத்துட்டு அதை ஒரு ஓரத்துலேருந்து இப்படி கார்னர்லேருந்து மடிக்கணும். இந்த மாதிரி மடித்தா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்கும். அதை மறுபடியும் இப்படி மடிச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி எடுத்து பிடிச்சிங்கன்னா நம்மளுக்கு உள்ளே ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு ஒரு கேப் மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி. இப்போது இதுக்குள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங்கை வச்சிடலாம். நல்லா அழுத்தி வைக்கணும். அப்போ தான் வந்து கீழே வரைக்கும் நல்லா ஸ்டஃபிங் போகும். இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து மறுபடியும் மீதி இருக்கிற அந்த samosa ஷீட்டை நல்லா டைட்டாக ரோல் பண்ணி இப்படி பிடிச்சிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மைதா மாவு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா டைட்டாக இப்படி க்ளோஸ் பண்ணி நல்லா இப்படி ஒட்டி விட்டுருங்க. எல்லா கார்னரும் நல்லா சீலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நம்ம கொஞ்சமாக இந்த மைதா மாவு பேஸ்ட்டையும் அங்கே அப்ளை பண்ணி நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும்.
அவ்வளோதான். இப்போ சூப்பராக வந்து நம்மளுக்கு samosa ரெடியாக இருக்குது. இதே மாதிரியே எல்லா ஷீட்டையும் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான், samosa வந்து போட்டு பொரித்து எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. தேவையான அளவு எண்ணெய் வந்து சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, ஒரு மிதமான சூட்டில் இருக்கணும். அப்போ தான் வந்து samosa போட்டு நம்ம பொரித்து எடுக்கும்போது நல்லா வெளியிலேருந்து உள்ள வரைக்கும் ஒன்று போல் வெந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சமோசாவை ஒன்று ஒன்றா மெதுவாக எண்ணெயில் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடலாம். ஒரு சைடு ஓரளவுக்கு நல்லா வெந்ததும் மெதுவாக வந்து அதை திருப்பி போடணும். இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் மெதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வரும். நம்மளுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு பாருங்கள். பார்க்கும்போதே நல்ல மொறு மொறுன்னு தெரியுது. இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க samosa எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சுட சுட மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்ட்டில் onion samosa ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பர் கிறிஸ்பியாக வந்திருக்கு. இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ஸ்டஃபிங்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சிம்பிளான ஸ்டஃபிங் தான், ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ஈஸியான வெங்காய சமோசாவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.